Grace Tabernacle apostolic church, உள்ளான மனிதன், புதிய நாளுக்குள் அனுதின தியானம், ஞாயிற்றுக்கிழமை, ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, தேவனாகிய கர்த்தர் ஒருவருக்கே ஆராதனை. இன்றைய தியான வசனம் தானியேல் 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். தியானம். பாபிலோனிய ராஜாவாகிய நேபுகாத்நேச்சரின் நாட்களிலே யூதா புத்திரராகிய தானியேல், அனனியா, மீஷாவேல், அசரியா ஆகிய வாலிபர்களும் பாபிலோனுக்கு சிறைப்பிடிக்கப்பட்டு கொண்டு செல்லப்பட்டார்கள். இவர்களின் வாழ்க்கையின் சாட்சியை பார்க்கும்போது இவர்கள் எங்கு இருந்தாலும் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் மனிதர்களையோ பிரபுக்களையோ ராஜாக்களையோ பிரியப்படுத்துவதிலும் தேவனாகிய கர்த்தரை பிரியப்படுத்துவதிலே மிக வைராக்கியமுள்ளவர்களாக இருந்தார்கள். அது வெறும் மத வைராக்கியம் அல்ல, மாறாக தேவனை குறித்த வாஞ்சையும் தாகமும் அவர்கள் இருதயத்திலே இருந்தது. இந்த 4 வாலிபருக்கும் தேவன் சகல எழுத்திலும் ஞானத்திலும் அறிவையும் சாமர்த்தியத்தையும் கொடுத்திருந்தார். தானியேலை சகல தரிசனங்களையும் சொப்பனங்களையும் அறியத்தக்க அறிவுள்ளவனாக்கினார். இதன் நிமித்தம் இவர்கள் ராஜ சமூகத்தில் நின்றார்கள். ராஜாவாகிய நேபுகாத்நேச்சார் தன் ராஜ்யம் எங்குமுள்ள சகல சாஸ்திரிகளிலும் யோசியரிலும் இவர்களை 10 மடங்கு சமர்த்தராக கண்டான். அதனால் அவர்கள் ராஜாவின் தயவை பெற்றுக் கொண்டார்கள். அந்நிய தேசத்திலே கைதிகளாக வந்த இந்த அனனியா, மீஷாவேல், அசரியா என்பவர்களின் வைராக்கியமானது சோதனைக்குட்படுத்தப்பட்டது. ராஜா நிறுத்திய பொற்சிலியை வணங்குவதற்கு இவர்கள் மறுப்பு தெரிவித்தார்கள். ராஜாவின் தயவே இவர்கள் மேல் உக்கிர கோபமாக மாறியது. அக்கினிச் சூளையானது 7 மடங்கு அதிகமாய் சூடாக்கும்படி ராஜாவின் கட்டளை பிறந்தது. அப்பொழுது இராணுவத்திலுள்ள பலசாலிகள் இவர்களை கட்டி எரிகிற அக்கினி சூளையின் நடுவே போட்டார்கள். இவர்களோ ராஜாவின் தயவை பார்க்கிலும் தேவ தயவையே மேன்மைப்படுத்தினதால் தங்கள் உடல்களை சுட்டெரிக்க கொடுப்பதற்கும் அவர்கள் தயங்கவில்லை. அந்த அக்கினி சூளையின் அனலை விட ஆராதனை தேவனாகிய கர்த்தர் ஒருவருக்கே என்னும் வைராக்கியமானது இவர்கள் உள்ளத்திலே இன்னும் அதிகமாக அனல் கொண்டதாயிருந்தது. ஒருவேளை இந்த அக்கினி சூளையோடு பூமியிலே தங்கள் பணியை நிறைவேற்றுவது தேவ சித்தமாக இருந்தாலும் இவர்கள் அதற்கும் ஆயத்தமாகவே இருந்தார்கள். இவர்கள் ஒன்றான மெய்த்தேவனாகிய கர்த்தரையே நம்பி ராஜாவின் கட்டளையை தள்ளி எரிகிற அக்கினிக்கு தங்கள் சரீரங்களை ஒப்புக் கொடுத்ததினால் அவர் தமது தூதனை அனுப்பி தம்முடைய தாசர்களை விடுவித்தார்.
ஜெபம் செய்வோம். ராஜாதி ராஜாவாகிய என் தேவனே, இந்த உலகத்தில் உள்ள எந்த பொருளும் எந்த நபரும் வேறெந்த அந்நிய நாமங்களும் என் வாழ்க்கையிலே விக்கிரகமாகாதபடி என்னை காத்துக்கொள்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் யாத்திராகமம் 20ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் தொடக்கம் 6ஆம் வசனம் வரை.